மதுரை சித்திரை திருவிழா ஐந்தாம் நாளான இன்று மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தங்க குதிரை வாகனத்தில் தான் வலம் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி நாயக்கர் மண்டபத்தில் சிவபெருமானுடைய திருவிளையாடலான வேடர் பரிலீலையும் நடத்தப்படும். வேடர் பரிலீலை கதை தெரியுமா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். தன்னுடைய காதலுக்காக சிவபெருமானையே தூது போக சொன்னவர்தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த அளவு உன்னதமான நட்பு இருவருக்கும் இருந்து வந்தது. என்ன வேண்டுமானாலும் சிவபெருமானிடம் கேட்டு பெற்றுக்கொள்வார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் தனது நண்பரான கேரள மன்னர் சேரமான் பெருமானை சந்தித்துவிட்டு அங்கிருந்து திருவாரூர் செல்வதற்காக கிளம்புகிறார். தனது நண்பர் மீது கொண்ட பாசத்தினால் சேரமான் மன்னன் நிறைய பரிசு பொருட்களை கொடுக்கிறாரு. அதை கொண்டு செல்வதற்கு சுமை தூக்கும் தொழிலாளர்களையும் அனுப்பி வைக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரை யானை மீது அமர வைத்து வழியனுப்பி வைத்தார் மன்னர் சேரமான். அப்போது சிவபெருமான் தன்னை எப்போதும் புகழ்ந்து பாடும் சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னை திட்டி பாட வேண்டும் என்ற ஆவலில் ஒரு திருவிளையாடலை நடத்த முடிவு செய்தார். தன்னுடைய பூதகணங்களை வேடர்களாக மாற்றி பரிசு பொருட்களை எல்லாம் கவர்ந்து வரும்படி அனுப்பி வைத்தார். பூதகணங்கள் எல்லாம் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கொண்டு சென்ற பரிசு பொருட்களை எல்லாம் கவர்ந்து சென்று விட்டனர். சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் சென்று முறையிட்டனர். இதனை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் உடனே அங்கே திருமுருகப்பூண்டி சிவபெருமான் கோவிலுக்கு சென்று, இப்படியெல்லாம் நடக்கிறதே, இதை பார்த்துட்டு நீ சும்மா இருக்கியா என்று சிவபெருமானை நொந்து கோபமாக திருப்பதிகங்களை பாடத் தொடங்கினார். இதை கேட்ட சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி, நான் தான் இந்த திருவிளையாடல்களை நடத்தியது என்று கூறிவிட்டு அபகரித்த பொருள்களையெல்லாம் இரண்டு மடங்கு அதிகமாக ஆக்கி சுந்தரமூர்த்திக்கு திருப்பி அளித்தார் சிவபெருமான். ஏனெனில் தன் பக்தன் வேறு யாரிடமும் கை நீட்டி வாங்கக்கூடாது, என்ன வேண்டுமோ நான் அதை அளிப்பேன் என்ற தத்துவத்தை விளக்கவே இந்த வேடர் பரிலீலை நிகழ்ச்சி இன்றளவும் நடத்தப்படுகிறது. தங்க குதிரையில் எழுந்தருளும் அம்மையப்பனிடம் வேண்டிக் கொண்டால் அனைத்தும் கிடைத்துவிடும். மீனாட்சி அம்மன் சிவபெருமான் அருள் பெற மீனாட்சி தாயே சரணம் என்று டைப் செய்யுங்க. அம்மையப்பனின் அருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. நாளை தொடர்.